Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
எப்படி நம்மளுடைய முடியை பாதுகாத்துக் கொள்ளலாம், எப்படி அடர்த்தியாக வளர வைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பார்த்திங்கன்னா ஷாம்பு அப்படிங்கிற விஷயத்தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடிமையாக இருக்கும். வேர்க்கால்களில் இப்போ உள்ளே உட்காந்துச்சுன்னா கேன்சர் கிரியேட் ஆகலாம், இல்லைனா முடி கொட்டுதல் அதிகமாக இருக்கலாம், இல்லைனா ஸ்கேல்பில் ஹீட்டை உருவாக்கும். ஒவ்வொரு வாரம் அழகாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதை பண்ணாலே போதும். இந்த பூந்தி கோட்டை பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஷாம்பு அழகாக கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குளிச்சு பாருங்கள், பெயின் இருக்காது, பொடுகு இருக்காது. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலை மாலைன்னு ஷாம்பு அப்படியே பொசு பொசுன்னு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வழுக்கை ஏறுறாங்க, முடி அடர்த்தி போயிடுது. ஒரு முடியை உருவுங்க, உருவியை டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, உங்கள் கை மேலே இப்படி வச்சுட்டு உஃப்னு ஊதி பாருங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayansenthilkumar. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கேல்ப், அதுக்கப்புறம் அதை தாங்கியிருக்கும் அதில் இருக்கும் முடி, இதுக்கான ஒரு கேர், அது என்ன பண்ணால் உங்களுக்கு நல்லா வளரும், என்னெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம், அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணால் எப்படி நம்மளுடைய முடியை பாதுகாத்து கொள்ளலாம், எப்படி அடர்த்தியாக வளர வைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, இதுமாரி நல்ல நல்ல ஒரு பதிவுகள்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம பதிவுக்கு வருவோம். நம்ம பார்த்திங்கன்னா ஷாம்பு அப்படிங்கிற விஷயத்தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடிமையாக இருக்கும். ஸோ ஷாம்பு போட வேணாம்னு நான் சொல்லலை, அதுக்கு அளவுக்கு மிஞ்சினால் அளவுக்கு மிஞ்சினால் அளவுக்கு மிஞ்சினால், இது ஏன் இதை சொல்கிறேன்னா அமிர்தமும் நஞ்சு, இது அடிக்கடி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அளவுக்கு அதிகமாக சில இது ஷாம்புலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த டெஸ்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கும். இது முடியுடைய வேர்க்கால்களில் இப்போ உள்ளே உட்காந்துச்சுன்னா கேன்சர் கிரியேட் ஆகலாம், இல்லைனா முடி கொட்டுதல் அதிகமாக இருக்கலாம், இல்லைனா ஸ்கேல்பில் ஹீட்டை உருவாக்கும். பாஸ்பரஸ் என்ன பண்ணும் பாருங்கள், ஹீட்டை உருவாக்கும். நீங்கள் யூவி லேம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பை எடுத்து யூவி லேம்பில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் அதில் எவ்வளோ பாஸ்பரஸ் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி ஃபேன்சியாக வாழ்கிறோம், ரொம்ப புதுசு புதுசுன்னு இருக்கணும், இது எல்லாமே இயற்கையிலே உண்டு. பூந்தி கொட்டை அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் இருக்கும். முடியையும் நல்லா வளர வச்சு ஸ்கேல்பையும் நல்லா உரம் போட்டு நல்லா ஷாம்பு எப்படி பொசு பொசுன்னு இருக்கோ அதையும் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பூந்தி கொட்டை பவுடர் நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே போதுமான விஷயம். இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு உசிலம் பொடி அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் இருக்குது, யாருக்குமே தெரியறதே கிடையாது, சீயக்காய் போல தான் அதுவும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பக்கத்துலேயே இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் நீங்கள் உசிலம் பொடி அப்படின்னு கேட்டு வச்சு வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்மளுடைய முடிக்கு ஒரு மிகப்பெரிய உரத்தை கொடுக்க வேண்டும். நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு போஷாக்கு ஒரு உரம் கொடுக்கணும். அதுதான் இந்த உசிலம் பொடி. அவ்வளோ நல்ல விஷயம் அந்த உசிலம்பொடியில் இருக்குது. முடியை ஸ்ட்ராங் பண்ணும், அதே மாதிரி வேர்க்கால்களுக்கு மிகப்பெரிய உரத்தை கொடுக்குது, அப்புறம் உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்குது. இந்த ஹீட்டு தான் எல்லாத்துக்கும் காரணம். அதே ஹீட்டு தானே உங்களுக்கு ஷாம்பு கொடுக்குது, ஷாம்பில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் கொடுக்குது. எத்தனையோ டிசீஸ் நமக்கு வந்தாலும் அதுக்கு மூலக்காரணம் சூடு, அது மூளைச்சூடு. அப்படின்னா எங்கள் மூளையை பாதுகாக்கிற அந்த ஸ்கல்ல நம்ம ஏன் தேவையில்லாமல் ஒரு கெமிக்கல் உள்ளே போடணும்? ஸோ இதுதான் இன்றைக்கி நிறைய டெஸ்ட் எடுக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சொட்டை விழுகுது. அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம், ஹெல்மெட் வேறு போடுறோம், வேறு வழியில் ஹீட்னால அந்த வேர்வையில இருந்து இருந்து அந்த என்ன ஆகும், நம்ம ஒரு நாற்றுல ஓவராக தண்ணி இருந்தால் என்ன ஆகும், அழுகிறது இல்லையா? அதுதான் நடக்குது. ஸோ கெமிக்கலைசேஷன் ஷாம்பு நிறைய இந்த மார்க்கெட்டில் இருக்குது. அதனால் நான் ஷாம்புக்கு எதிராகனு கிடையாது. நம்ம மந்த்லி ஒன்ஸ் அந்த அந்த அழுக்கை துடைக்கிறதுக்கும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா மூசாம்பரமே பண்ணும். மூசாம்பரம்ங்கிற அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. அதை நம்ம வந்து தண்ணியில் ஊற போட்டிங்கனாக்கா அடுத்த நாள் காலையில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கரைஞ்சிருக்கும். அதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அப்ளை பண்ணோம்னா அவ்வளோ சூப்பரான ஒரு எனர்ஜியை கொடுக்கும் கிளென்சிங்க்கு. அதே தேங்காய் பாலில் நீங்கள் வந்து அதே முசாம்பரத்தை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கலக்கி போட்டிங்கனாக்கா நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். தண்ணியில், தேங்காய் பாலில் என்ன வேணாலும் போடலாம். முசாம்பரம் நாட்டு மருந்து கடையில் கேட்கலாம். இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஏர் உழுவுற மாதிரி எல்லாம் பார்த்திங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய வைரஸ், பெயின், பொடுகு, அந்த மேலே இருக்கக்கூடிய ஸ்கேல்பி ப்ராப்ளம் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ இது ஒன்று மூசாம்பரம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உசிலம்பொடி, அடுத்து பூந்தி கொட்டை பவுடர், இதெல்லாம் வந்து நார்மலாக கிடைக்கிறது தான். ஒவ்வொரு வாரம் அழகாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதை பண்ணாலே போதும். இந்த பூந்தி கொட்டை பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஷாம்பு, அந்த பவுடர் அழகாக அப்படி தண்ணியில் அப்படி அலசினீங்கன்னா அப்படியே அழகாக நுர மாதிரி வரும். அழகாக கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குளிச்சு பாருங்கள், பெயின் இருக்காது, பொடுகு இருக்காது. அவ்வளோ போஷாக்காக இது அற்புதமாக உங்களுக்கு இந்த தலையை கொடுக்கும். ஸோ இது கேரில் வந்துடுது. ஷாம்பு போடுறதுனால கூடிய பக்க விளைவுகள்னு கேட்டிங்கன்னா கேன்சர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது, அதுக்கப்புறம் தலைவலி உருவாக்கும். மேலே இருக்கக்கூடிய எல்லா ஆக்சிஜன் நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ அதுமாதிரி ஸ்கேல்பும் சுவாசிக்கும், ஸ்கின் சுவாசிக்கும். அதை நம்ம லாக் பண்ணிடுறோம், அடைச்சிடுறோம். போக போக இதே தான் டை யூஸ் பண்ணுறதுனாலையும். ஸோ டை வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக பிளாக் ஹென்னா இருக்குது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவரி பவுடர் இருக்குது. என்ன கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா கொஞ்சம் டைம்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் 10 நிமிஷம் இன்றைக்கி வந்து இப்படிங்கிறதுக்குள்ளே கருப்பாகுது அப்படிங்கிறதுக்காக கெமிக்கலில் போய் விழுந்துடும். ஆனால் இப்படிங்கிறதுக்குள்ளே உசுறு பிரெயின்குள்ளே இறங்கும் இல்லையா, ஸ்கேல்பில் இறங்கும் இல்லையா, கெமிக்கல் இறங்கும் இல்லையா? அப்போ என்ன பண்ணும்? Brain stroke, brain lock, memory loss, இது மாதிரி பல விஷயங்கள், ஸ்கின் டிசீஸ், இது மாதிரி இவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஸோ உங்களுக்கு எப்பயாவது ரேராக நீங்கள் இந்த மாதிரியான எமர்ஜென்சிக்கு போகிறீங்க, இமிடியேட்டாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், எப்பயாவது, ஏன்னா ஃபங்க்ஷனுங்கிறது எப்பயாவது தான் வரப்போகுது, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு எமர்ஜென்சிக்கு போகலாம். இல்லை மற்றபடி அப்படியே போஷாக்குக்கு வந்துடுங்க, அந்த நேச்சுரலுக்கு வந்துடுங்க. ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை யூஸ் பண்ணுறதுனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதனால் நம்ம ரெகுலராக சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலை மாலைன்னு ஷாம்பு அப்படியே பொசு பொசுன்னு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வழுக்கை ஏறுறாங்க, முடி அடர்த்தி போயிடுது. ஸோ நான் ஷாம்புக்கு எதிரானவன் கிடையாது, மீண்டும் சொல்கிறேன். அது எப்பயாவது அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணுங்கள்.
மற்றபடி நேச்சுரலுக்கு வாங்க. நேச்சுரலுக்கு வந்தாக்க பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடுறதுனால வரக்கூடிய பின் விளைவுகள், அந்த சொத சொதப்பு, அதேமாதிரி ஏர் லாக், அதேமாதிரி கீழே ஸ்கேல்ப் லாக், அதுக்கப்புறம் ரூட் டேமேஜ், அதுக்கப்புறம் ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த பசப்பசப்பு தன்மை இருக்கும்ல, அது போயிடும். ஒரு முடியெல்லாம் பாருங்க, முடியை டெஸ்ட் பண்ணணுன்னா அழகாக ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கோங்க அப்படின்னா ஒரு முடியை உருவுங்க. உருவியை டக்குன்னு என்ன பண்ணுங்க, உங்கள் கை மேலே இப்படி வச்சுட்டு உஃப்னு ஊதி பாருங்க, அவ்வளோதான். அது வந்து ஒட்டியிருக்கும்ல அந்த முடி வேர்க்கால்கள், அது ஒட்டியிருக்கும். நீங்கள் உஃப்னு ஊதுனீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் போகக்கூடாது. உஃப்னு ஊதுன்னு போயிடுச்சுனாக்கா அங்கே உள்ளே வறண்டுச்சுன்னு அர்த்தம். சீக்கிரமாகவே நீங்கள் வந்து எல்லா முடியும் கொட்ட போகுதுன்னு அர்த்தம். கையில் இல்லைன்னா கதவுல லைட்டாக ஒட்டிட்டு ஊதி பாருங்கள். ஃபுன்னு அதாவது ஃபுன்னு ஊதுனாலும் சரி, ஃபூன்னு ஊதுனாலும் சரி, அது டக்குன்னு 2-3 ஊதுல போகுதா, உடனே போயிடுதா, இல்லை எப்படி ஊதுனாலும் அது போகலைன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக அதோட வேர்க்கால்கள் அந்த பசப்பு தன்மை இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா தெரியும் எந்த அளவுக்கு நம்ம கெட்டு போயிருக்கு நம்ம முடி, நம்ம ஸ்கேல்க்கு எந்த அளவுக்கு வறண்டு போயிருக்கு, எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு செதில் செதிலாக கொட்டும், அது அடுத்து சோரியாசிஸாக மாறும். அது எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை? அழகாக நேச்சுரல் இருக்குது, இறைவன் கொடுத்த கொடை இருக்குது. ஸோ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பூந்தி கொட்டை பவுடர், அடுத்தது பார்த்திங்கன்னா உசிலம் பொடி, அதுக்கப்புறம் மூசாம்பரம். இதெல்லாம் வந்து முடியை லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், முடியெல்லாம் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கெலாம் வெடிச்சிருக்க முடியாது. அதெல்லாம் போட போட பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும், அடர்த்தி இருக்கும், பளபளப்பு இருக்கும். அது ஷாம்பு என்ன யூஸ் பண்ணால் பளபளன்னு இருக்குமோ, ஷார்ப்பாக இருக்குமோ, ஷைனிங்காக இருக்குமோ, அத்தனையுமே பூந்தி கொட்டை பவுடரில் இருக்கும். ஸோ இது நல்லதும் இருக்கு இல்லையா? அடுத்த உடம்பும் குளிர்ச்சி ஆகுது இல்லையா? கண்ணுக்கு நல்லதா, ஸ்கின்னுக்கு நல்லதா, ஸ்கின் டிசீஸும் சேர்த்து போயிடும். அடுத்தது இதுதான் சொன்னேன் இல்லையா, உசிலம்பொடி. இந்த உசிலம்பொடி மாதிரி உடம்புல ஹீட்டை ஒழிக்கிறதுக்கு இதே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சிருங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வச்சுக்க வேண்டியவனா ரொம்ப கூலிங் ஆகும். ஆக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த உசலை பொடி அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்து போயிட்டாங்க. அடுத்தது மூசாம்பரம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அந்த மூசாம்பரம்னா சில பேருக்கு என்னன்னே தெரில. ஆலிவரா இருக்கு இல்லையா, அதை ஜெல்லை எடுத்து அதை பதப்படுத்தி பசைப்படுத்தி வகைப்படுத்தி அது கருப்பாக மாறி நிற்கிறது தான் மூசாம்பரம். அப்போ ஆலிவரா ஜெல் எந்த அளவுக்கு நல்லது. அப்போது இத்தனை விஷயங்கள் நம்ம தலையில் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கோம். ஸோ ஹேர் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எடுத்து நீங்கள் வச்சு கையில் வச்சு பாருங்கள். ஃபுன்னு ஊதுனீங்கனாக்கா போகலை அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லை போயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் இந்த எண்ணெய்லாம் போட்டு இந்த இதெல்லாம் போட்டு போஷாக்கு ரெடி பண்ணி உங்கள் முடியை காப்பாற்றிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கெட்டதுன்னு சொல்ல மாட்டேன். குவாலிட்டியாக எப்பயாவது அக்கேஷனலாக இருக்கும் போது மட்டும் இந்த ஷாம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். மற்றெல்லாம் நேச்சுரலுக்குள்ளேயே வாங்க. இது உங்கள் நல்லது, உங்கள் முடிக்கு நல்லது, உங்கள் ஸ்கேல்ப்புக்கு நல்லது, உங்கள் பிரெயினுக்கு நல்லது, உங்களுடைய மெமரிக்கு நல்லது. ஸோ இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் இது எதையுமே நான் அசால்ட்டாக இருக்கணும். வருமுன் காப்போம். இன்றைக்கி வந்து முடி கொட்டி போச்சேன்னு என்னென்னலாம் போகிறோம், எங்கெங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணுறோம், ஏன் நம்ம அது இப்படி இருக்குது, ஏன் இதை நம்ம நேச்சுரலுக்குள்ளே போகக்கூடாது? போகலாம். இன்றைக்கி இருக்க இளைய தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுங்க. நீங்களும் உங்கள் முடியை காப்பாற்றிக்கோங்க. ஏன்னா முடியோ போச்சுனாக்கா எத்தனை சைக்காலஜிக்கலாக எஃபெக்ட் ஆகிறோம். ஐயோ முடி போச்சு இப்படி போச்சுன்னு யோசிக்கிறோம் இல்லையா? அதனால தான் இந்த பதிவு. இந்த மாதிரி நல்ல பதிவுகள் வேணும்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நிறைய பேர் வந்து மூலிகை ஹெர்பல் ஆயில் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் பற்றி பேசியிருக்கோம். ஆக உச்சி முதல் பாதம் வரை நம்ம எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் இருக்கும். அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கான சில விஷயங்களும் யோகி பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு ஹேருக்கு சொல்லியிருப்பாங்க. பார்த்திங்கன்னா முனிவர்கள்லாம் ஜடாமுடி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மயில் பார்த்திங்கன்னா மயில் தோகை மாதிரி பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் முக்கிய போஷாக்கு. இந்த போஷாக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்ல ஹெர்பல்ஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பழமையான ஒரு முறைப்படி தயாரிக்கப்பட்ட யோகி ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நிறையா மூலிகை எங்களால் கலெக்ட் பண்ண முடியல, செய்ய முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு. முடி கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா 3 நாளில் ஸ்டாப் ஆகிடும். அதே மாதிரி வளர்ச்சி, அதே மாதிரி பெண்களுக்கான முடி வளர்ச்சி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இது பழமையான முறைப்படி அழகாக செஞ்ச ஒரு ஹேர் ஆயில். உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.